கடவுள் நம்பிக்கையை திமுக தலைவர் ஸ்டாலின் கொச்சைப்படுத்துவதாக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். வேலூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஏ.சி. சண்முகத்தை ஆதரித்து வேலூர் சத்துவாச்சாரியில் முதல்வர் பழனிசாமி பரப்புரை மேற்கொண்டார். அதிமுக அரசு மீது எந்த குற்றச்சாட்டையும் ஸ்டாலினால் கண்டுபிடிக்க முடியவில்லை என கூறிய அவர், கோடநாடு கொள்ளை விவகாரத்தில் தம் மீது குற்றம் சுமத்துவது வேடிக்கையாக உள்ளதாக குறிப்பிட்டார். கோடநாடு விவகாரத்தை வெளியில் கொண்டு வந்ததே தாங்கள்தான் என கூறிய முதல்வர் பழனிசாமி, இந்த விவகாரத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு ஜாமீன் கிடைக்க திமுக உதவியதாக விமர்சித்தார். கடவுள் நம்பிக்கை இல்லை என ஸ்டாலின் கூறி வரும் நிலையில் அவரது குடும்பத்தினர் கோவில் கோவிலாக சென்று வருவதாகவும் முதல்வர் பழனிசாமி விமர்சித்தார்.
அவரை சாமி கும்பிட மாட்டேங்கிறாரு, ஆனா அவர் வீட்டுல போய் சாமி கும்பிட்டுருக்காரு. அவரு சாமி கும்பிட மாட்டேன், எனக்கு சாமி மேல நம்பிக்கை இல்லைங்கிறாரு. ஆனா குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாம் விழுந்து விழுந்து போய் சாமி கும்பிடுறாங்க. நாங்க அப்படி அல்ல, எல்லாருமே பக்தி உள்ளவங்க, அந்தந்த மதத்தை சேர்ந்தவங்க அந்தந்த கடவுளை கும்பிடுறாங்க. நான் எனக்கு பிரியமான கடவுளை நான் கும்பிடுறேன், அதுல என்ன தவறு இருக்குது? இது தனி மனிதனுடைய சுதந்திரம், இது யாரையும் கட்டுப்படுத்த முடியாது. அவை தயவு செய்து கடவுளை கொச்சைப்படுத்தி பேச வேண்டாம்.
தொடர்ந்து அரக்கோணம் தொகுதி பாமக வேட்பாளர் ஏ.கே. மூர்த்தியை ஆதரித்து ஆற்காடு பேருந்து நிலையம் அருகே பிரச்சாரம் மேற்கொண்ட முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்துள்ள ஸ்டாலின் அதிமுக கூட்டணியை விமர்சிப்பதாக குறை கூறினார். தங்களது கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுக்கும் குறிப்பிட்ட சதவீதம் வாக்கு வங்கி உள்ளதாக கூறிய முதல்வர், கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதைதான் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளின் நிலை என விமர்சித்தார். அதனைத் தொடர்ந்து பொன்னப்பந்தாங்கலில் பிரச்சாரத்தை தொடர்ந்த முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தனது பிரச்சாரத்தை கேட்க மக்கள் வருவதில்லை என மு.க.ஸ்டாலின் கூறுவது தவறு என தெரிவித்தார். இங்கிருக்கும் மக்கள் கூட்டம் ஸ்டாலினின் கண்ணிற்கு தெரிவதில்லை என கூறிய முதல்வர், ஸ்டாலினுக்கு மருத்துவர்கள் கண் அறுவை சிகிச்சை சரியாக செய்யவில்லை என விமர்சித்தார். ஒரு விவசாயி முதல்வரானதை ஸ்டாலினால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றும் முதல்வர் பழனிசாமி பேசினார்.
நான் ஒரு சாதாரண விவசாயி, இங்க எல்லாம் விவசாயிகள் தான் அதிகமா இருப்பான்னு கருதுறேன். விவசாயம் பார்த்தே மிரள்றியே, இங்க இருக்கின்ற லட்சக்கணக்கான தொண்டர்கள் விவசாயம் இருக்கிறார். நான் முதலமைச்சராக ஒரு நாளும் எண்ணியது கிடையாது. இங்கே இருக்கின்றவர் அத்தனை பேரும் முதலமைச்சர். நான் உன்னை போல் கௌரவமாக பேசியது கிடையாது. எனக்கென்று தனி செல்வாக்கு இருக்குது என்று காட்டிக்கொள்ளவில்லை. மக்கள் கொடுக்கின்ற அன்புதான் எனக்கு பரிசு. நான் தொண்டனாக இருக்கின்றேன், நீ தலைவனாக இருந்து பார்க்கிறாய், கண்ணுக்கு அப்படித்தான் தெரியும். தொண்டனா இருந்து பார்த்தா நல்லது தெரியும் கண்ணுக்கு. ஏன்னா தொண்டை உழைக்கிறவன், தலைவே சொகுசா வாழ்றவன்.